ஏ லீடர், வாயை மூடுங்க. ஏன் கத்துறீங்க? ஏன்டா எங்க வரணும் தலைவா? அக்கா சாப்பிட்டீங்களா? சக்தி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி? லைக் போடாத லைக் போட்டுருங்க. ரோட் மேலே, வீட்டு மேலே ரோடு இருக்குது, ரோட்டு மேலே வீடு இருக்குது, வீட்டு மேலே நடந்து வாங்கோ. அப்படியா? இல்லை, ரோட் மேல நடந்து வரணும். இங்கே மழை வருது. என்ன சாப்பிட்டீங்க? தேங்காய் பால் ரசங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஐயோ, அதை வாங்குற அளவு கூட வருமாங்க? வாங்க முடியாது, அந்த பஞ்சத்தில் இருக்கேன். வாப்பா கர்ணன், கர்ணன் கரெக்டு தானே? நல்லா இருக்கியாப்பா? ரகு, உங்க அம்மாக்கு கிட்ட போங்கப்பா. ஹாய். ஹாய் வினோத், நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் கர்ணன் தம்பி. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கேட்டதுக்கு thank you so much. Like போடாதவங்க லைக் போடுங்க. ஜாயின் பட்டன் இருக்கு, பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டேன் வினோ, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஜேகே ப்ரோ ஐஃபோன் ஏன் ஏன் அப்படி கேட்குற சீனா? ஹாய், சாப்பிட்டீங்களா? கார்த்தி சாப்பிட்டேன்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டாடு? பழனிசாமி ஹாய். நல்லா இருக்கேன் கர்ணன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? தோசை. என்னதான் பேசிக்கிறீங்களோ ஒன்றும் புரியல. ஏன் ரோலெக்ஸ் தெரியணும் சீனா? யாரை கேட்குறீங்க? தலை உனக்கு டேடியை கேட்குற. எதுக்கு சீனா கேட்குற ரோலெக்ஸை பற்றி? ஐயோ, ஏன் டாடி? மதுரைப்பா கர்ணன்.
பாப்பா வாங்க. ஏ பாப்பா, பாப்பா வாங்க.
ஹாய்.
ஏ பாப்பா.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ.
ஐயய்யே! சண்டை மாட்டாதீங்கடி.
பாப்பா.
ஹாய் அக்கா. ஹாய் தியா, welcome. நல்லா இருக்கியா? ஹேய், எப்படி இருக்க? தியா நல்லா இருக்கியா? பாப்பா நல்லா இருக்காளா? ஐம்பது வீடியோக்கு லைக் போட்டீங்களா Govind? Thank you so much Govind. Thank you. இந்த ஐடியில தான்ப்பா வியூஸ் அள்ளுது. ஆமா ஆமா, அப்படியே ஐநூறு வியூஸ் அள்ளுது. ஏன் சீனா நீ வேற. மணி ஆயிடுச்சு கிரைசி, தூங்கணும் தூங்கணும், டைம் ஆயிடுச்சு. சீனா பாவம் கோவிந்த். Thank you Kamal Kesavan. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்டா. பாப்பா என்ன கிளாஸ் படிக்கிறா? ஏன் வருத்தமா இருக்கு? வியூஸ் போலன்னா, லைக் வரலன்னா எதுக்கு வருத்தப்படுறீங்க? அஞ்சாயிரம் பேர் வாட்ச் பண்றாங்களா? என்ன கிரைசி இப்படிலாம் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? ராஜ்குமார் என்ன சொல்லணும் சொல்லுங்க. My God, மூணாவது படிக்கிறாளா? சூப்பர், நல்லா வளர்ந்துருப்பா. ஹாய் ராஜ். சாப்பிட்டியா தியா? நான் மறந்துட்டேன். ஐயோ, அப்படி இல்லை கோவிந்த், டிபி கூட இல்லைல்ல. டிபி இருந்தாவாச்சும் ஞாபகம் இருக்கும். என்ன பண்ண சொல்றீங்க? தப்பா எடுத்துக்காதீங்க. நானே இப்போ கொஞ்சம் நிறைய மைண்ட் ரொம்ப கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கேன் நானே. ஸோ நான் நிறைய விஷயம் எனக்கு ஞாபகமே கிடையாது. ஸோ அதான் நீங்கள் தப்பா எடுத்துக்காதீங்க.